எல்லாருமே சோகமா இருந்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பசிக்கவே இல்ல, சண்டை போட்ட ஆள் கூட சாப்பிடவே இல்ல அப்படின்னுவாங்க. ஆனா நானு சோகமா இருந்தாலும் சாப்பிடுவேன், சந்தோஷமா இருந்தாலும் சாப்பிடுவேன். எந்நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
உங்களோட ஃபேவரட் ஃபுட்டுன்னா என்ன இருக்கும்?
கறி தோசை, அப்புறம் பிரியாணி, இடியாப்பம், பீஸா பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து ஆப்பம் தேங்காய் பால் அது பிடிக்கும். புட்டு பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து வேற என்ன பிடிக்கும்? இப்போதைக்கு அவ்வளோ வச்சுக்கோங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போதும்.
<laughs> நண்டுனா ரொம்ப பிடிக்கும்.
நண்டு.
நண்டு, ப்ரான்ஸ் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆக்சுவலி எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வெஜ், நான்வெஜ் எல்லாமே எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
இந்த ஒரு டிஷ் இருந்தா போதும்பா, நான் சாவர வரைக்கும் இதையே சாப்பிடுவேன் அப்படின்னா எந்த டிஷ் அது?
கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கே.
<chuckles> நான் எல்லாமே சாப்பிடுவேன்.
ஏன்னா நான் எல்லாமே சாப்பிடுவேனே.
சும்மா ஒண்ணு.
தயிர் சாதம்.
தயிர் சாதமா?
<laughs>
பீஸால பைனாப்பிள் போட்டு சாப்பிட ஓகேவா? இல்ல வேணாம்?
எனக்கு ஆக்சுவலி வந்து கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கிற ஃபுட்ல வந்து அங்கங்க ஸ்வீட் இருந்தா புடிக்கும்.
நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, திடீர்னு அவங்க இப்படி திரும்பி இருக்கும்போது, அவங்க தட்டுல இருந்து எடுத்து திருடி சாப்பிட்ட ஒரு மொமெண்ட் இருக்கா?
ஆ. அது நான் எப்பயுமே பண்றது தான். எங்க வீட்லயே ஆகட்டும், இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லயே ஆகட்டும், இப்போ எல்லாருக்கும் வந்து சிக்கன் 65 வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுருவேன். ஆனா எனக்கு திருப்பி கூப்பிட்டு 2 பீஸ் வைங்களேன் அப்படின்னு கேட்க கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சுன்னா, ஆப்போசிட்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா எடுத்து போட்டு சாப்பிடுறது.
டக்குன்னு எடுத்து சாப்பிட்டு.
டக்குன்னு அங்க பாரு அப்படின்னு சொல்லி அப்பளத்த எடுத்து போட்டு சாப்பிடுறது. ஸோ இந்த மாதிரிலாம் நெறைய நடந்திருக்கு.
உங்களுடைய ஃபேவரட் மிட்நைட் ஸ்நாக் ஏதாவது?
பேசிக்கலி நான் சொன்ன மாரி எல்லாமே சாப்பிடுவேன். பட் நாங்க எப்பயுமே கொஞ்சம் நைட் ஆச்சுன்னா, இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் அங்க போவோம். எனக்கு அந்த சாக்லேட் ஸ்ட்ராபெர்ரினா ரொம்ப புடிக்கும்.
ம்.
ஸோ அந்த சாக்லேட் ஸ்ட்ராபெர்ரி வந்து நாங்க எப்பயுமே சாப்பிடுவோம்.
இந்த ஸ்ட்ராபெர்ரில ஃபுல்லா சாக்லேட் ஊத்தி குடுப்பாங்களே.
சாக்லேட் போட்டு.
சூப்பர். அண்ட் பயங்கர காரமான ஒரு ஃபுட் சாப்பிட்டு கண்ணுலருந்து தண்ணி வந்ததுடா எனக்கு அப்படின்னா, அது எங்க? என்ன சாப்பாடு?
ஆக்சுவலி இது நானே எனக்கு சூனியம் வச்சுக்கிட்டது தான்.
ம்.
என்னோட YouTubeல Vlog பண்றேன் அப்படின்னு சொல்லி, இந்த ஜோலோ சிப்பா, ஜோலோ சிப்பா? இந்த ஸ்பைசியஸ்ட் அந்த ஸ்பைசியஸ்ட் சிப்ஸ் ஒண்ணு இருக்கும்.
ஸ்பைசி ராமன். அந்த ஓகே, ஓகே. ஆமா.
ஒரே ஒரு சிப் தான் இருக்கும்.
ம்.
எலும்பு கூடு மாரி ஒரு டப்பாவுல போட்டு, அவனே சொல்லியிருப்பான், "சாப்பிட்டா செத்துருவடா, பாத்துடா" அப்படின்னு.
ம். <chuckles>
அத எடுத்தா வந்து ஒரு மாரி பிளாக் கலர்ல இருந்துச்சு அந்த சிப்ஸ். அது ஒரே ஒரு சிப்ஸ் தான். அது சாப்பிட்டு மூக்கு, கண்ணு, வாய், காதுல இருந்துலாம் புகை, தண்ணி எல்லாமே வந்து என்னன்னா இத நான் தனியா பண்ணல.
ம். ம்.
சேலஞ்சுன்னு சொல்லி கூட 4 பேர சேர்த்து விட்டா, அவங்களுக்கும் இந்த பனிஷ்மென்ட் குடுத்து, ஸோ அதுதான்.
<laughs> ம்.
ஸோ இது நடந்தது வந்து மௌனராகம் ஷூட்ல ட்ரிவாண்ட்ரம்ல நாங்க தங்கியிருந்த அந்த ரூம்ல.
ஓகே. அன்னைக்கு ஷூட் நடந்ததா அதுக்கப்புறம்?
நாங்க நைட்டு தானே பண்ணோம்.
<chuckles> நைட்டு.
காலையில எல்லாரும் வயித்த வலின்னு வேற சொல்ட்டாங்க. எங்க என்ன மாட்டி விட்டுருவாங்களோன்னு பயந்துட்டேன். பட் நல்ல பசங்க.
என்ன என்ன ரெமெடி பண்ணீங்க அதுக்கு?
நாங்க வந்து உஷாரா ஐஸ்கிரீம், யோகர்ட் எல்லாமே வாங்கி வச்சிருந்தோம். பட் அடிச்சு உள்ள விட்டுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அப்பவும் காரம் குறைய மாட்டேன்து.
ஓகே.
ஸோ நெறைய பேருக்கு வயிறு வலிலாம் வந்துச்சு. ஸோ ஆனா அதுக்கப்புறம் ஓகே ஆயிடுச்சு.